Welcome to Sri Lakshmi channel. நாம் இந்த குண்டு கத்திரிக்காய் வச்சு தான் கத்தரிக்காய் கொத்சு பண்ண போகிறோம். அதுக்கு கத்திரிக்காயை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்களையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாம் இந்த கத்திரிக்காயை சுட்டு கூட இந்த கத்தரிக்காய் கொத்சு பண்ணலாம். வாங்க இப்போ பார்க்கலாம்.
கத்திரிக்காய் வேக போட்டுக்கிறணும். வேக போட்டுக்கிட்டு தக்காளி வெங்காயம் எல்லாமே வதக்கி அதில் கொட்டி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு கடைஞ்சிட்டு கொஞ்சம் புளி போட்டு புளி ஊற்றி கொஞ்சம் வச்சிடணும். திருப்பி கொத்தமல்லி கடலைப்பருப்பு எல்லாமே வறுத்து பொடி பண்ணி அதில் போடணும்.
அம்மா பாசி பருப்பு போடணும் நீங்களே.
பாசிப்பருப்பு இப்போ வேக போட்டு அந்த கத்திரிக்காயில் போட்டு கடையணும்.
இப்போ நாம் 400 கத்திரிக்காய் இருக்குது. அதை இப்போ வேக போடுறோம்.
மஞ்சத்தூள்
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், கொஞ்சம் உப்பு. இந்த கத்திரிக்காய்க்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கிறோம்.
குக்கரில் வைக்க போறியா?
இப்போ 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். 50 கிராம் பாசி பருப்பையும் நம்ம இதோட சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த பருப்புக்கும் ஒரு டம்ளர் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். 2 விசில் வச்சு திறந்துக்கணும். திறந்து பார்த்தா நமக்கு கத்திரிக்காயும் பாசிப்பருப்பும் வெந்திருக்கும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ விட்டுக்கிறோம். 3 மிளகா வரமிளகா போட்டு நல்லா வறுத்துக்கிறோம். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்பட்டால் அதுக்கு தகுந்தாப்படி கூட காரம் அதிகம் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பும் 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பும் போட்டு நல்லா சிவக்க மிதமான சூட்டில் தான் வறுக்கணும். அதிக சூடு வச்சா கருகிடும். 2 ஸ்பூன் தனியாவையும் நம்ம போட்டு வறுக்கணும். 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் அந்த ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூளை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை எல்லாத்தையுமே எடுத்து நாம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிறோம். இதை வந்து அந்த கத்திரிக்காயில் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ திரும்பவும் கடாயை வச்சு நம்ம இந்த கத்திரிக்காயை தாளிக்க போகிறோம். அதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் நிறையா போட்டு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நமக்கு வெங்காயம் அதிகம் போட போட இந்த கத்திரிக்காய் கொத்சு சுவை அதிகமாக இருக்கும். பச்சை மிளகாவும் போட்டுட்டு தக்காளி 2-3 தக்காளி போடலாம். இப்போ இதை பொடி பண்ண போகிறோம் மிக்சியில்.
இப்போ இதை பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து நம்ம கத்திரிக்காய் கொத்தில் சேர்த்துடணும். இப்போ கத்திரிக்காயை நல்லா ஸ்மாஷரை வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிடணும். நீங்கள் மண் சட்டியில் கூட வச்சு மத்து வச்சு கூட கடைஞ்சிக்கலாம். நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம இதில் ஊற்ற போகிறோம். வடிகட்டி ஊற்றணும். புளி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அது கொதிக்கணும். இப்போ உப்பு எதுவும் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது இந்த புளி வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் கொதிக்க விடணும். இப்போ தக்காளி வெங்காயத்தை சேர்க்குறோம். இப்போ கொதிக்கணும். பொடி போடுறனால கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அது அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும் கொஞ்சம். இப்போ இந்த ரெண்டு ஸ்பூன் பொடியை நான் வந்து போட்டிருக்கேன்.
இடிச்சு
நம்ம வறுத்து அரைச்ச பொடி அது போட்டு நல்லா கலக்கி விடணும். கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதும்.
கொஞ்ச நேரம் கொதிச்சா போதுமா?
கருவேப்பிலை இங்கே தான் இருக்குது.
எங்கே இருக்குது?
தெரியும். கத்திரிக்காய் கொத்து பண்ணியாச்சு. இது idli, dosa, பொங்கல், பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைடிஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பொங்கலுக்கு ரொம்ப செட்டிநாடுக்காரங்க இதை செய்வாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.